வன்மங்களையும் காழ்ப்புகளையும் புறம்பே தள்ளி பொதிகை தென்றலாய் விளங்கி நம்மையெல்லாம் ஒருமுகப்படுத்தி வழிநடத்தி சென்றிருக்கக்கூடிய மாமனிதர் சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பாதம் பணிந்து என் உரையை சுருக்கமாக முடித்து செல்கின்றேன். மிகப்பெரிய வீராங்கனையை நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார். வீராங்கனை என்றால் வெட்டறிவாலும் வீச்சறிவாலும் வச்சிருக்கவங்க தான் வீராங்கனை இல்லை. எந்த நிகழ்ச்சிக்கு எதை கொடுக்கணும், எதை செய்யணும், எந்த நேரத்தில் துரிதமாக செயல்படுத்தணும், எப்படி ஒவ்வொருத்தரையும் முடக்கி விடணும், இப்படிப்பட்ட வேலைகள் எல்லாம் வந்து அவர் சொல்லி கொடுக்காமலே அவங்க செய்யறத பார்த்தா எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக தான் இருக்கு. மிகப்பெரிய ஆச்சரியம். எங்களை வழிநடத்த மிகச்சிறந்த மிகச்சிறந்த ஒரு ஆளுமையை எங்களுக்கு கொடுத்து சென்றிருக்க தலைவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லி, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய ஆளுமைகள் அனு அனைவருக்கும், எதிரில் வீற்றிருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள் சகோதர சகோதரிகளுக்கும் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை சொல்லி, இந்த நேரத்தில் தம்பி பிரேம் அவர்களும் அன்பு தம்பி சத்யா அவர்களும் நீண்ட நெடிய வரலாற்று பின்னணியே, கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூஷன் டேனா என்ன, அதை எப்படி யார் யாரெல்லாம் பெற்று கொடுத்தாங்க, எவ்வளோ பாடுகளை அனுபவித்தாங்கன்றதெல்லாம் பெருசாக சொன்னாங்க. இதை அதை மறுபடியும் நம்ம பே பேசுறதுக்கு போக வேண்டாம். ஏன்னா அதை நிறைய இன்னும் இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் கருத்துரையாளர்கள் எல்லாம் வந்து பேச இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சப்ஜெக்ட் தான். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாபா சாஹேப் ambedkar அவர்கள் என்ன செஞ்சுட்டு போயிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஓ அந்த உரிமையை உரிமைகளை வந்து பரவலாக்கம் செஞ்சுட்டு போயிருக்காரு. பார்த்தீங்கன்னா நிர்வாகத்துறை, சட்டத்துறை, நீதித்துறைன்னு மூணு துறையை வச்சு அந்த மூணு துறையை ஒன்னோடு ஒன்று பிணைஞ்சு சட்ட அதாவது நிர்வாகத்துறை தவறு செய்யும் பொழுது அதை சுட்டி காட்டக்கூடிய அளவிற்கும் அதை தண்டனை கொடுக்கக்கூடிய அளவிற்கும் சட்டத்துறையை வச்சு, சட்டத்துறை தவறு செய்யும் பொழுது நீதித்துறையை வச்சு, நீதித்துறை செயல் செயல்படாத நிற்கு நிற்கும்போது பாராளுமன்றம் தலையிட்டு செயல்படக்கூடிய வகையில ஒன்னோடு ஒண்ணு பிணைஞ்சு உரிமைகளை பரவலாக்கம் செய்து சென்றிருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, இது மிகப்பெரிய ஒரு ஒட்டுமொத்த அந்த அரசமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய அத்துணையும் அந்த மூணு நிர்வாகத்துல கொண்டு வந்து வச்சுட்டு போயிருக்காரு. இது நாம இந்த இந்த மூணு துறையில இருக்கக்கூடிய சப்ஜெக்டை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போனோம்னு சொன்னவர் தான் நம்மளுடைய ஆஹ் சமத்துவ தலைவர் அவர்கள். ரொம்ப எளிமையா சொல்வார். ஒவ்வொரு முறையும் இந்த அரசமைப்பு தினத்தை செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லும் பொழுது அவர் வாயில வர ஒவ்வொரு முறையும் பேசுற மாதிரி கான்ஸ்டியூஷன் டேவே அது அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்துல நாம இருக்கிறோம்.
அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய சட்டத்தை கட்டாயத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லுவார். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அமெண்ட்மெண்ட்னு சொல்லிட்டு எதெல்லாம் தேவையோ அதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. தேவையில்லாததுக்கு அவரவர்களுக்கு சுயத்திற்காக இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்கக்கூடியவங்க, தேசிய அளவுல இருக்கக்கூடியவங்க இன்னைக்கு அதை கையில எடுத்துக்கிட்டு அமெண்ட்மெண்ட்டுகளை அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது இங்க வந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் இது தெரிஞ்சிருக்கும். அதனால இதை என்ன சொல்றாருன்னா, இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்றத வழக்கறிஞர்கள் மட்டும் தெரிஞ்சிருக்க கூடாது, பாமர மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னா இந்த சட்ட நாளை எப்படி கொண்டு போகணும் மக்கள்கிட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா, இத நவம்பர் இருபத்தி ஆறுல இருந்து ஏப்ரல் பதினாலு வரை ஒவ்வொரு நாளும் நிகழ்ச்சியா கொண்டு போனோம். எப்படி நிகழ்ச்சியா கொண்டு போனோம்னு பாத்தீங்கன்னா, கல்லூரிகளிலும் அந்த ஸ்கூல்ல பள்ளிகளிலும் இந்த தினத்தை குறிச்சு பேசணும். ஒரு ஒரு நிகழ்வின் மூலமா ஆடல் பாடல் மட்டுமல்ல, கருத்தரங்கமாக இந்த அந்த டிபேட் மாதிரி இப்படியெல்லாம் வந்து மாதிரி பாராளுமன்றம் அமைத்து எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படின்றத பத்தி எல்லாம் பேசணும் அப்படின்னு ஒவ்வொரு இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் வந்து தலைவர் அவர் பேசுறத நம்ம கேட்டிருக்கிறோம். இங்க வந்திருக்கவங்களுக்கெல்லாம் புதுசு இல்லை இது. ஏன்னா அவர் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரு. புத்தகம் கொடுத்தாங்க நம்ம சகோதரி. அந்த புத்தகத்தை கொடுக்கும் பொழுது நான் பக்கத்துல இருந்து சொன்னேன், இது ஒவ்வொருத்தரும் படிக்கணும்னு சொல்லுங்க சிஸ்டர் அப்படின்னு சொன்னேன். காரணம் என்னன்னா, நம்மளுக்கு தெரிஞ்சிருக்குது இந்த புத்தகம் மற்றவங்களுக்கு கொடுத்து இதுல என்ன சப்ஜெக்ட் இருக்குதுன்றத நம்ம எளிமையான முறையில நம்ம தலைவர் சொன்ன முறையில எடுத்து சொல்லி சொன்னாலே போதும். அதை தான் இந்த நேரத்துல உங்ககிட்ட என்னன்னு கேட்டுக்கிறேன்னா, ஒவ்வொருத்தர்கிட்டையும் மா மாதிரி பாராளுமன்றம். இப்போ நம்ம என்ன பண்றோம், கருத்தரங்க வைக்கிறோம் கருத்தரங்க வைக்கிறோம். நம்ம வீட்டு குழந்தைங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து மாதிரி பாராளுமன்றத்தை அமைச்சு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். நீதித்துறைனா என்ன, சட்டத்துறைனா என்ன, இப்படி எல்லாம் சொல்லும் பொழுது சட்டத்துல எவ்வளவு எளிமையான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அந்த எளிமையான விஷயங்கள் மக்கள் கிட்ட எப்படி போய் சேரணும், அவங்க கிட்ட போய் சேராத நம்ம எதையுமே சாதிக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது இன்னைக்கு வந்திருக்கவங்க யாரு, ஆண்டுகிட்டு இருக்கவங்க யாரு, இதுக்கும் நமக்கு என்ன சம்பந்தம்னு கூட தெரியாமலே நம்ம ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப ஓட்டினோட மதிப்பு என்ன, ஓட்டு யார் போடணும் யார் போடக்கூடாதுன்னு இருந்தது. ஆனா அதை மாத்தி அமைச்சு இன்னைக்கு இருபத்தோரு வயசு வந்துச்சுன்னா எல்லாரும் வயது வந்தோர் வாக்குரிமை வேண்டும்னு சொல்லி வந்ததை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசமைப்பு சட்டத்துல இருக்கு. இதெல்லாம் நம்ம எடுத்துன்னு போய் மக்கள் கிட்ட சொல்லணும். அப்போ அந்த ஓட்டினுடைய வேல்யூ தெரியும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல் எளிமையான முறையில சொல்லணும்னா நம்ம குழந்தைகளை முதல்ல ப்ரிப்பேர் பண்ணணும். நம்ம வழக்கறிஞர், இளம் வழக்கறிஞர்கள் எல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. இளம் வழக்கறிஞர்களுக்கு ஒரு பயிற்சி வகுப்பு நம்ம நம்ம சகோதரி முன்னெடுத்தாங்கன்னா கூட நல்லா இருக்கும். அவங்களுக்கு இன்னைக்கு கோர்ட்ல போய் ஆர்கியூ பண்றதுக்கு எப்படி பண்ணணும் போகணுன்ற இது தெரியாத, எல்லாம் தெரியும், ஆனா ஆங்கிலத்துல போய் போகணும் அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்குள்ள இருக்கிறதுனால அவங்க அதெல்லாம் போய் சொல்லாத பேசாத கொள்ளாத இருக்காங்க.
இப்ப அவங்களுக்கெல்லாம் ஒரு வ- நம்ம கௌதமன் சார் வந்திருக்காரு, அவரை மாதிரி ஆட்கள் எல்லாம் வச்சு இந்த வகுப்புகள்லாம் வச்சு அவங்களெல்லாம் நம்ம திறம்பட, ஏன்னா நம்ம கட்சியில ஏராளமான வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்கன்ற பெருமை நம்மளுக்கு இருக்கு. ஆனா அந்த வழக்கறிஞர்கள் அத்துணை பேருமே பிராக்டிஸ்க்கு போறாங்களா அப்படின்னா இல்ல. அந்த பிராக்டிஸ்க்கு போகணும் அப்படின்றத நோக்கம் இருக்குதுன்னு சொன்னா அவங்கள நாம தான் பயிற்றுவிக்கணும். அப்படிப்பட்ட பயிற்றுவிப்பு எங்க நடக்கணும்னு சொன்னா ஒரு மாற்றத்துக்கு அஹ், நம்ம அரசியல் கட்சிகள்னா வெறும் ஓட்டு போடுறதுக்கும் கோஷம் போடுறதுக்கும் மட்டும் இல்ல, பயிற்றுவிக்கிறதுக்குன்னு சொன்னவர் தான் நம்மளுடைய தலைவர். ஒரு சாதாரண ஒரு விஷயத்த கூட பாகம்னா என்ன, படிவம்னா என்ன, வரிசை என்ன என்னன்னு இன்னைக்கு ஜமால கேட்டா சொல்லுவாப்ல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தலைவருக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கணும்ன்ற விஷயம் வந்து ஒவ்வொரு கட்சியிலும் இருக்கு. ஆனா அதெல்லாம் மாற்றி அமைச்சவர் நம்மளுடைய தலைவர். எப்படி பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் கூப்பிடுவாரு, பாகம்னா என்ன, வரிசை என்ன என்ன, தப்பா சொல்ற நீ அதை மாத்து, தெ- தெரிஞ்சுக்கப்போ அப்படின்னு சொல்லி விரட்டுவார். அப்பெல்லாம் எங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா அதுக்கு பிறகுதான் தெரியுது நம்மளுக்கு ஒவ்வொரு நேரத்துலயும் நம்ம ஃபீட் பண்ற மாதிரி, குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டுற மாதிரி இந்த அரசியலை பத்தி சொல்லி கொடுக்கறது மட்டும் இல்ல, அந்த சட்டத்தை பத்தியும் நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு, நீதியை பத்தியும் சொல்லி கொடுத்திருக்காருன்ற விஷயம் நம்மளுக்கு தெரிய வருது. இப்படிப்பட்ட விஷயங்களை தலைவர் எப்படி எடுத்துட்டு போனாரோ அதே பாணியில எடுத்துக்கிட்டு போய் போய்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம சகோதரி அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வச்சு இந்த போல பயிற்சிகளை கொடுக்கணும்னு சொல்லி இந்த நேரத்துல வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். ஜெய்பீம்.